ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரமூடருந்தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். முந்தைய பாசுரத்தில் நந்தகோபனின் இல்லத்தே வாசலில் நின்றபடி மாளிகை உள்ளே புக வாசல் காப்போனின் அனுமதியை கோரினார்கள் ஆய்ச்சியர்கள். பின்னர் உள்ளே புகுந்த அவர்கள் நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் என அனைவரையும் துயிலெழுப்புகிறார்கள் இந்த பாசுரத்தில். உடலுக்கு காப்பாகும் துணிமணிகள், உயிர்க்கு தேவையாகும் தண்ணீர், உரமூட்டும் உணவு என உயிர் வாழ அவசிய தேவையான அனைத்தையும் வேண்டியன வேண்டியபடி தானமாக வழங்கும் வள்ளல் ஸ்ரீ நந்தகோபர் எங்கள் அனைவருக்கும் தலைவராக திகழ்பவர். அப்படிப்பட்ட நந்தகோபரே, நீங்கள் முதலில் துயில் எழ வேண்டும். வஞ்சிக்கொம்பு போன்ற மாதர்களுக்கு எல்லாம் முதன்மையானவளாக திகழ்பவளே, இந்த குலத்துக்கு மங்கள தீபம் போல் விளங்கும் எங்கள் தலைவி யசோதை பிராட்டியே, பள்ளி உணர்ந்து எழு.
ஆகாயத்தை இடைவெளியாக்கிக் கொண்டு உயர வளர்ந்து அனைத்து உலகங்களையும் அளந்து அருளிய தேவாதி தேவனே, இனியும் கண்மூடி துயில் கொள்ளாமல் விரைந்து எழு. சிவந்த பொன்னால் செய்த வீரக்கழல் அணிந்துள்ள திருவடியைக் கொண்ட பலராமனே, நீயும் உன் தம்பியாகிய கண்ணனும் உறங்காது துயில் கலைந்து எழுந்திடுக என்கிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில். இதில் வரிசை கிரமமாக நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் என நால்வரையும் துயில் எழுப்புகிறார்கள். கண்ணனுக்கு பாதுகாப்பாக ஒருபுறம் நந்தகோபரும் மறுபுறம் பலராமனுமாக பார்த்து கொள்வார்களாம். உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணனே என்றபடி இருக்கும் எங்களுக்கு அம்பரமும் தண்ணீரும் சோறுமாக உள்ள கண்ணனை எமக்கு தந்து எங்கள் குறையை போக்கும் சுவாமி நீரன்றோ என்று நந்தகோபரை இந்த பெண்கள் துயில் எழுப்புகிறார்களாம்.